இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய வேத பாடம் சங்கீதம் பத்தொன்பது. இதனுடைய தலைப்பாக கடவுளை காண வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியான ஒரு தலைப்பு வச்சுக்கலாம். தாவீது ராஜா நமக்கு கடவுளை காட்டித்தரார், கடவுளை நமக்கு வந்து சொல்றார், இவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லித்தரார். இன்னைக்கு கடவுள் இல்லை என்று அநேகர் சொல்றவங்களுக்கு, நாத்திக கூட்டத்துக்கு நாங்கெல்லாம் நாத்திகர் அப்படின்னு சொல்றதுல சிலர் பெருமைப்படுறாங்க. அதுல ரொம்ப நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு பெண்மணி கூட சமீபத்துல யூடியூப்ல பேசியிருந்தாங்க. எல்லாமே எல்லாருமே ஒரு வகையில நாத்திகர் தான் அப்படின்னு பேசியிருந்தாங்க. எப்படி அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும் போது சொல்றாங்க, எல்லாரும் உங்க வீட்டை பூட்டிட்டு வந்தீங்களான்னு கேட்டாங்க. ஆமா, நாங்கெல்லாம் பூட்டிட்டு தான் வந்திருக்கோம். அப்போ நீங்கெல்லாம் நாத்திக கூட்டம் தான், உங்களுக்கு கடவுள் இருக்கிறாருன்னா நீ திறந்து போட்டுட்டுலாம் வரணும், நம்பிக்கை வேணும்ல. இப்படியா நல்ல கருத்துக்களை பேசுகிற ஒரு பெண்மணி அவங்க, நான் ரொம்ப மதிக்கக்கூடிய நல்ல ஒரு அட்வொகேட் அவங்க. அவங்க யூடியூப்ல பேசியிருந்தாங்க. சரி, நம்ம நேரடியாக எதுவும் பதில் அவங்களுக்கு சொல்ல முடியாது. நம்முடைய வேத பாடத்துல தாவீது ராஜா இன்னைக்கு யார் கடவுள் அப்படிங்கிறத தெளிவா நமக்கு சொல்லித்தரார். உலகத்துக்கும் அதுதான் நம்ம சொல்லித்தர போறோம், உலகத்துக்கு அதை தான் சொல்ல போறோம். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு தாவீது ராஜா பாடம் புகட்டும் வகையில் எழுதின ஒரு அருமையான கவிதை தான் இந்த சங்கீதம் பத்தொன்பது. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னாக்க, ரெண்டு விஷயம், ரெண்டு சிறப்பு சொல்றார். Creation of God, word of God. கடவுளின் படைப்புகள், கடவுளின் வார்த்தைகள் அப்படின்னு ரெண்டு முக்கியமான காரியங்கள் கடவுளை நமக்கு வந்து வெளிப்படுத்துவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அதுல முதல் கவிதை கடவுளுடைய படைப்புகளை பத்தி சொல்றார். மௌன மொழி பேசி எல்லோருக்கும் நன்மை செய்யும் சூரியனை மணவாளனுக்கு ஒப்பாக ஒரு ஊமை சொல்லுகிறார். மணவரையிலிருந்து மணவார கிளம்பி போற மாதிரி, அப்படி கம்பீரமா கிளம்பி போற மாதிரி காலையில சூரியன் அப்படி எந்திரிச்சு எங்க போய் சேருதான்? கிழக்குல இருந்து மேற்குல போய் சேருதான். அப்படி ஒரு அருமையான ஒரு ஊமை, ஒரு மணவாளனை போல கம்பீரமா போதான். கடவுளுடைய படைப்பு தானையா இது அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ ஒரு ராஜரீகமான ஒரு வார்த்தை ராஜாவோட வாயிலிருந்து வருது பார்த்தீங்களா? அவர் அப்படி நினைச்சு பார்க்கிறார். யார் உருவாக்குனா? கடவுள் உருவாக்குனார். கடவுள் உருவாக்குனது ஒருபோதும் ஒருத்தனுக்கும் கேடு செய்யாது. அந்த சூரியன் வந்து இவன் நல்லவன் கெட்டவன் யார் மேலேயாவது வீசுதா? எல்லோருக்கும் அதனுடைய கதிர் கொடுக்குது, செடி கொடிகளுக்கு கொடுக்குது. சூரிய ஒளி படாட்டி பூ மலராது, காய் காய்க்காது.
நமக்கு ஸ்டார்ச் இல்லாட்டி என்ன நடக்கும்? கையெல்லாம் வெள்ளை வெள்ளையா பூத்து போயிடும் நமக்கு சூரிய ஒளி படாட்டி. கடவுளுடைய கிருபை அப்படி பெரிதானதா தான் இருக்கும். வீட்டுல வச்சு தங்கத்தை பூட்டிட்டு வர்றது அதுக்கு பாதுகாப்பு, உன்னோட தனிப்பட்ட விதத்தை பாதுகாக்கிறதுக்கு கடவுள் அல்ல. அவர் எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய பொருளை உண்டாக்கியவர் அவரு. அப்படி தாவீது ராஜா சொல்றாரு, இது யாருக்காவது தீமை செய்தா ஒரு மணவாளனை போல கம்பீரமா ஒரு இடத்துல இருந்து தினையிலும் அதனுடைய வேலை செய்து கீழ்ப்படிஞ்சு, கடவுளோட ஆஹ் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அது தினம் அதனுடைய வேலை செய்து, அது எதனா மாற்றம் எதனா செஞ்சுச்சுன்னா இங்க பெருசா மாறி போயிடும். சூரியன்ல எதனா ஒரு சின்ன மாற்றம் நடந்துச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை பெருசா பாதிப்படையும். நீ வீட்டை பூட்டவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், தாராளமா நீ எங்கேயாவது போயிடலாம். ஆஹ் பாருங்க, அப்படி அதை சொல்ற. ரெண்டாவது வேர்ட் ஆஃப் காட், ஸ்கிரிப்சர், அதுதான் அதன் மூலியமாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். இந்த கடவுளுடைய வார்த்தை ரொம்ப இனிமையானது. இந்த வசனத்தை அடிக்கடி நம்ம வந்து சொல்லுவோம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். எப்படி அது உயிர்ப்பிக்குது, அது எப்படி நமக்கு குறைவற்றதா இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதனுடைய இனிமையை குறித்து அடுத்த கதை கவிதை எழுதியிருக்கிறார். அருமையான வசனம் இல்லை இந்த வசனம், நம்ம வந்து அடிக்கடி நம்ம சொல்ற வசனம் தான். பொன்னிலும் பசும் பொன்னிலும் மேலானது. சாதாரணமா பொண்ணுவே நைன் ஒன் சிக்ஸ் சொல்றோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டுன்னு சொல்றோம். அந்த கோல்டை விட மேன்மையான பசும் பொன்னாமா ஆண்டவருடைய வார்த்தைகள். ரெண்டாவது தேன். சாதாரணமா தேன் அப்படின்னு சொன்னாலே பல வகையான மூலிகைகளை கொண்டு தேனியினால உருவாக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு ஆஹ், மூலிகை திரவியம். அது மருந்தா நிறைய யூஸ் பண்றோம், நல்ல இனிக்கும். அவர் என்ன சொல்றாரு, அந்த தேனை எடுத்துட்டு வந்தது கூட இல்ல, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் இனிமையானது, மதுரமானது, அவ்வளோ பியூரான அந்த கவிதையை அவர் எப்படி நினைச்சிருந்தா இப்படி எல்லாம் எழுதியிருக்க முடியும் பாருங்க. அப்படி ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளோ ஒரு தெளிவானதாம்மா. அதுதான் நம்மளுடைய மனசை தெளிவாக்குமாமா. கடவுளுடைய வார்த்தை உனக்கு இல்லை, அவனுக்கு இல்லை, இவனுக்கு இல்லைன்னு எதுவும் சொல்லியிருக்காரா? எல்லாத்துக்கும் பொது, உலகத்துக்கு எல்லாத்துக்கும் பொது. நீ ஆண்டவருடைய வார்த்தையை கேள்வி, நீ கடவுள் இல்லைன்னு சொல்ல மாட்ட. ஆண்டவருடைய வார்த்தை உன்னை தெளிவாக்குது அப்படின்னாக்க நீ வந்து நாத்திக கூட்டத்துல இழுக்க மாட்ட எல்லாத்தையும். உங்களுடைய கொள்கை வேணா நாத்திக கொள்கையாக இருக்கலாம், அது மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படுறதாக இருக்கலாம். ஆனால் கடவுள் இல்லை என்று ஒருபோதும் யாரும் போதிக்க கூடாது. தவறான ஒரு காரியம் அது. கடவுள் இல்லை என்று சொல்பவன் முட்டாளாக இருக்கிறான். வேதத்தை அறிகிறவன், வேதத்தின் மூலியமாக அவருடைய வார்த்தையின் மூலியமாக கடவுளை அறிகிறவன் மட்டுமே ஞானியாக முடியும். வேற ஒருத்தரும் ஞானியாக முடியாது. அதில் பழகுகிறவன் மட்டுமே நீதிமானாக முடியும்.
ஒருவனும் நீதிமான் கிடையாது. பழகத்தான் முடியும், நீதிமானாக பழகத்தான் முடியும். அவருடைய வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்தி தெளிவாக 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 நம்ம ஞானியா மாறலாமே தவிர ஒருத்தரும் முழு ஞானியும் கிடையாது, முழு நீதிமானும் கிடையாது. என்னத்தான் போய் ஆராய்ஞ்சு பார்த்தாலும் செவ்வாய் கிரகத்துல வாழ முடியாது அப்படின்னு கட வேதம் சொல்லிருச்சு. பூமி தான் உனக்கு, பூமி தான் உனக்கு. நீ எத்தனை ஆராய்ச்சி, எத்தனை ஆயிரம் கோடி லட்சம் கோடி கொண்டு போய் கொடுத்து பண்ணாலும் உனக்கு அது செலவு தானே தவிர நீ அங்க போய் கடவுளோட கிரியையில ஒரு துளி ஒரு மண்ணை நீ கொண்டு வர முடியும், அவ்வளவுதான். அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியும், அவ்வளவுதான். அதை வகையும் முழுசா செய்ய முடியாது. வேதம் தெளிவா சொல்லிருச்சு. பைபிள்னாவே அருமையா சொல்றோம் இல்லைங்களா? நமக்கு வந்து இது ஒரு அடிப்படை ஆஹ் புத்தகம் வேதம். நம்ம இந்த பூமியில வாழ்றதுக்கு அவர் கொடுத்த ஒரு அடிப்படையான புத்தகம். அதுல எல்லாம் இருக்கு. அதனால கடவுளுடைய கிரியேஷனும் அவருடைய வேர்ட் ஆஃப் காடும் அது ரெண்டை பத்தி இந்த சங்கீதம் பத்தொன்பதுல எழுதியிருக்காரு. ஒரு நான்கு பிரிவுகளாக இதை நம்ம பிரிச்சு நம்ம வந்து படிச்சோம் அப்படின்னாக்க, வசனம் ஒன்று முதல் ஆறு வரை இருக்கிறது. மௌன மொழி பேசி கடவுளின் மகிமையை வெளிப்படுத்தும் வானங்கள், ஆகாய விரிவு, இதெல்லாம் அவர் வந்து சொல்றாரு. இந்த வானங்கள் அப்படின்னா கடவுளின் மகிமையை வெளிப்படுத்தும் வானாதி வானங்கள். ஒரு வானம் அல்ல, வானாதி வானங்கள். எத்தனை வானம் இருக்குன்னு நமக்கு தெரியாது, யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது. கடவுளுக்கு மட்டுமே அது தெரியும், கடவுளுக்கு மட்டுமே தெரியும் வானங்கள். ஆகாய விரிவு, இந்த ஆகாய விரிவுல ஆண்டவருடைய கிரியை அப்படின்னு சொல்றாரு. அதுல இருக்கிற ஸ்டாரு, அதுல இருக்கிற மூணு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கவிதை தான் பாடிட்டு இருக்கோமே தவிர, நிலாவை பார்த்து நிலா சோறு ஊட்டிட்டு இருக்கிறோமே தவிர, நிலாவுக்கு போயிட்டு வந்தோம் எதுனா பெருசா சாதிக்க முடிஞ்சிச்சா? போறோம் வரோம் அவ்வளோதான். சரி, இங்கே அங்கே இருக்க ஒரு கிரகம் இருக்கு, போகிறோம் வரோம் அப்படின்றது தான் செய்கிறோம். வேற எதுனா செய்ய முடியுமா? கடவுளுடைய கிரியை யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனுடைய வல்லமை, அதனுடைய நெறிமுறை, அது கடவுளுக்கு கீழ்ப்படியும் விதம், அதனுடைய அழகு, இதையெல்லாம் நம்ம வந்து ரசிக்கத்தான் முடியும், பார்க்கத்தான் முடியுமே தவிர நீ எதுக்கும் அவருடைய கிரியை பயன்படுத்த முடியாது. அது செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்து. நிலா வந்து அழகாக இரவு நேரத்தில் நமக்கு வெளிச்சம் கொடுக்குது. ஒரு குளுமையான காட்சி, ஒரு குளுமையை தரக்கூடியதாக இருக்குது. பகல் நேரத்தில் பகலவன் நமக்கு இருக்கிறான். அதனுடைய வல்லமையை நம்ம உணர முடியும். அதனுடைய நெறிமுறையை நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு இன்ச்சு பிசகாமல் அது அதனுடைய வேலையை செய்து, அது பிசகுனுச்சுன்னா நம்மளால வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஒன்று முதல் ஆறு வரை அவர் அந்த சன், ஸ்டார், மூன் இதெல்லாம் பற்றி சொல்கிறார். அதை வச்சு தான் நம்ம வச்சுக்கிறோம். பெரிய ஸ்டாருன்னு சொல்லிக்கிறோம், சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லிக்கிறோம்.
ஆண்டவருடைய கிரியையில் இருக்கிற அந்த ஸ்டாரை வச்சு மனுஷனை சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம வந்து விவரிக்க சொல்கிறோம். அதை வந்து அதனுடைய மேன்மை, அதனுடைய வல்லமையை வச்சு நம்ம வந்து பேசுகிறோம். ரெண்டாவது, கடவுளுடைய வார்த்தை அவரை வெளிப்படுத்துகிறதுன்னு ஏழு முதல் பதினோரு வசனங்களில் அவர் சொல்றதை பார்க்குறோம். எப்படி கடவுளுடைய வார்த்தை அவரை வெளிப்படுத்துகிறது? கடவுளுடைய சட்டங்கள் நீதியானது, கடவுளுடைய வார்த்தை ஆத்மாவை சுத்திகரிக்கும், கடவுளுடைய வார்த்தை ஞானத்தை கொடுக்கும், கடவுளுடைய வார்த்தை மன மகிழ்ச்சியை தரும், கடவுளுடைய வார்த்தை மட்டுமே விடுதலையை தரும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அவருடைய வார்த்தைகள் வந்து நமக்கு பெரிய கமாண்ட்ஸாக இருக்கலாம். அந்த கமாண்ட்ஸை வந்து நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா அதே வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து பழகிரும். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், கடவுளுடைய கட்டளைகள் சிலதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் கை கொண்டு பழகிட்டீங்கனாக்க வாழ்க்கையில் உங்களுக்கு அது வந்து பிரயோஜனமாகி உங்களை விடுதலையாக்கி மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத தாவீது ராஜா சொல்லுகிறார். அது அழகாக சொல்லியிருக்கிறார், கவிதையில் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தை எப்படியெல்லாம் இருக்குது, அதனுடைய இனிமையை பற்றி அவர் சொல்லியிருக்கிறத நம்ம படித்தோம். மூன்றாவதாக பன்னெண்டு முதல் பதினான்கு வரை இருக்கிற வசனங்கள் என்ன சொல்லுகிறது? அழகாக ஒரு ஜெபம் பண்ணி முடிக்கிறார். மறைவான பாவங்களை வெளிப்படுத்தி நீங்கள் ஜெபிச்சு ஆண்டவர்கிட்ட நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்கன்னு சொல்லி அவர் முடிக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய மறைவான பாவங்களை உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால என்னுடைய மறைவான பாவங்களை உங்கள்கிட்ட நான் வெளிப்படுத்திடுறேன், வெளிப்படுத்தி சொல்லிடுறேன். என்னை சுத்தப்படுத்தும் ஆண்டவரே, உமது வழிகளில் நான் வாழ என்னை வழிப்படுத்தும் ஆண்டவரே, என்னுடைய வாயின் வார்த்தையும் என் இருதயத்தின் தியானமும் உமது பார்வைக்கு பிரீதியாய் பிரியமாய் இருப்பதாக. கடவுளே என்னுடைய மீட்பர், கடவுளே என்னுடைய இரட்சகர் என்று உறுதியாய் சொல்லி இந்த சங்கீதத்தை நம்ம பிடிக்கிறத பார்க்கணும். எப்பவுமே அவருடைய மகிமையை நீங்க நினைச்சு பார்க்கணும், அவருடைய வார்த்தையை நீங்க வாழ்க்கையில பயன்படுத்தணும். கடைசியா அவரே என்னுடைய மீட்பரும் இரட்சகரும் அப்படின்னு சொல்லி இது இந்த தாரக மந்திரம் என்னன்னா நம்ம பாஸ்டருக்கே உரிதான ஒரு வார்த்தை, இந்த கடைசி வார்த்தை, என் மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆரம்பிப்பார். இதை பார்த்து நிறைய பேர் வந்து இது சங்கீதம் பத்தொன்பதுல இருக்க கடைசி வசனத்தை அவர் பயன்படுத்தார். ஆண்டவருடைய வார்த்தையை தான் பயன்படுத்தார். பலரை தொடுது, பலர் வந்து அதுல வந்து ஈர்க்கப்பட்டிருக்காங்க. இது சில இன்னும் சில பாஸ்டருங்க கூட அதே தொனியில சொல்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்துற விதமும் தொனியும். சங்கீதம் பத்தொன்பதோட கடைசி வசனத்தை பாஸ்டர் அழகா பயன்படுத்துறார், என் மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். மாதிரி நீங்களும் அதே மாதிரி அந்த தொனியில வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம முடிக்கணும். இது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா யோவான் ஒன்னு மூணு, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர்கள்ல ஒன்று இருபது, யோவான் பதினேழு பதினேழு, இதெல்லாம் இயேசு கிறிஸ்து பார்த்தாக்க பிதாவுக்கு கீழ்ப்படிதல் உள்ளவராக, பிதாவுடைய வார்த்தைகளை மதிப்பவராக, பிதாவுடைய கிரியைகளை அவர் வந்து தன் மூலியமாக வெளிப்படுத்துவராக இயேசு கிறிஸ்துவும் நமக்கு வந்து வாழ்ந்து காட்டினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வசனங்கள் இயேசு கிறிஸ்துவோட அவரோட இயேசுவை வெளிப்படுத்தின விதங்களை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பிறகு படிச்சு பாருங்க. யோவான் ஒன்று மூணு, ஆம், யோவான் பதினேழு பதினேழு அந்த ஜெப சங்கி இதுல வசனத்துல அந்த அதிகாரத்துல இருக்கும். ரோமர்களுக்கு பவுல் எழுதும் போது ஒன்னாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல அவர் சொல்றார், கடவுளுடைய கிரிகைகளை பத்தி சொல்றார். நீங்க படிச்சு பாருங்க. உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய திருக்குறள் கூட முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல உங்களுக்கு ஞானமும் அறிவும் கடவுளிடமிருந்தே வருகிறது என்ற அருமையான ஒரு குறள், திருக்குறள் கூட நமக்கு சொல்லுகிறது. எனவே அநேக உலக காரியங்கள் நமக்கு போதிக்கும்படி கடவுளை மதிக்க வேண்டும், கடவுளுடைய கிரியைகளை மதி மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய மகிமையை நினைத்து பார்க்க வேண்டும், அவருடைய வார்த்தைகளின்படி அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஆமென்.